சென்னையில் மாடு வச்சுக்கிறீங்களா, நீங்களா நீங்களா எங்கே இருக்கீங்கன்ட்டு திடீர்னு பார்த்தா ஒரு இன்ஸ்டால ஒரு பெரிய புகழ்ச்சி எங்களுக்கு இந்த மாட்டால் உருவாயிடுச்சு. இன்றைக்கி நம்ம இங்கே சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மாடு வச்சுக்கிறோன்னு தெரியுதா என்னான்ட்டு தெரியல. ஆனால் இங்கேருந்து திருச்சியை தாண்டிட்டோன்னா சென்னை வீரா பாய்ஸ் மாடு வருதுன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். நம்ம மாடு போகுதுனாலே ஒரு ஃபேன் பேஜே இருக்குது.
Jallikattu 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 Jallikattu.
மண்ணு மாதிரி வருது தரணி, என்ன பண்ண போது தெரியல தரணி அப்படின்னா. ஆனால் எனக்கே அந்த பயம்தான் இருக்குது அப்படின்னா. வந்து உள்ளே வந்தது, வந்த ஒரு செகண்ட் அந்த மூக்கயிறை கட் பண்ணாங்க. கட் பண்ண அடுத்த நிமிஷம் மாடு அப்படியே மான் மாதிரி துள்ளி ஒருத்தரோட கண்ணில் குத்தி தூக்கிட்டு ஒரே சிங்கிள் ஜம்ப்பு.
இருபத்தி மூணுல முதல்ல மாடை ஊத்து விட்டீங்க. அதுலேருந்து நீங்க வளர்ந்து வளர்ந்து வந்ததை பார்த்து எல்லாம் என்ன சொன்னாங்க?
இவனுக்கு வேலை இல்லை ஒன்றும் இல்லை, ஏதோ மாடு வாங்கினானுங்க வளர்த்தானுங்க, சும்மா Scene போகிறானு ஊரில், இவனுங்களாம் கொட்டூரை தாண்ட மாட்டானுங்க அப்படின்னாங்க. ஏதோ ஒரு நாலு கறவை மாடு வாங்குகிறோம், பால் கறக்குறோம், விற்கிறோம், பால் ஊற்றுறோம், அதில் சம்பாதிக்கிறோம். இல்லை ஒரு க காளை மாடு வாங்குகிறோம், மேட்டிங்கு விடுறோம், அதில் சம்பாதிக்கணும், அது அது பிஸ்னஸாக போகலாம். ஆனால் jallikattu மாடு வாங்கி வளர்த்து அதில் ஒரு இதுவும் சம்பாதிக்கணும்னா நிச்சயமாக இந்த jallikattuல jallikattu மாட்டில் அதை பண்ணவே முடியாது.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். எப்போதுமே பொங்கல் நெருங்கினாலே பொங்கலுக்கு அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா jallikattu தான் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். மதுரையில் jallikattu அப்படிங்கிறது, அங்கே மாடு வளர்க்குறது அப்படிங்கிறது இயல்பு தான் அது. ஆனால் சென்னையில் மாடு வளர்த்து அதை jallikattu கொண்டு போகிறத வழக்கமாக வச்சிருக்காரு கடந்த மூன்று ஆண்டுகளாக சரண்ராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம போன வாட்டியும் சந்தித்தோம்.
ஆமாம்,
ஒரே ஒரு வாட்டி இந்த ரீவைண்ட் பட்டன் அழுத்தலாம்னு நினைக்கிறேன். jallikattu அப்படின்னு சொன்னோன்னே உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபஸ்ட்டு மாடை ஊற்றிங்களா?
ஆ இருபத்தி மூணு.
இருபத்தி மூணில் மாடை ஊற்றிங்க. இப்போ மூணாவது வாட்டி கிட்டத்தட்ட இப்போ தயாராகிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இருபத்தஞ்சுக்கு வெயிட்டிங். ஆமாம், வெயிட்டிங்.
அந்த இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சு இந்த jallikattu பயணத்தை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். எப்படி அது என்னென்ன விஷயங்களை கற்றுக் கொடுத்துச்சு?
Jallikattuோட பயணத்தை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல எங்களுக்கு நட்பு வட்டாரத்தை நிறைய கற்றுக் கொடுத்தது.
ஓகே
நட்பு தான் நிறைய கற்றுக்கிட்டோம். இந்த இது jallikattu மூலிமா மாட்டை பற்றி கற்றுக்கிறதுல நட்பு வட்டாரங்களை பற்றி மிக துல்லியமாக கற்றுக்கணும். எப்படி ஆள் ஒரு ஒருத்தர் எப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்தது மாட்டை பற்றி பார்த்திங்கன்னா மாடு வளர்க்குறதுல என்னென்ன இருக்கோ அது வந்து முழுசாக கற்றுக்கிட்டோம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு கற்றுக்கிட்டோம்.
ஓகே
இந்த இருபத்தி மூணு பயணத்துலேருந்து இருபத்தஞ்சி பயணத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா, அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, ஆனால் கூட தெரியாத இதுவில் ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு ஊ வரையும் வந்துக்கிறோம். இன்னும் ஊ ஊ ஏ எல்லாம் போக வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி சொ அது அப்படி சொல்லலாம்.
ஓகே.
அந்த மாதிரி ஆரம்பித்தது தான் இந்த இது பயணம்.
இப்போ இருபத்தி மூணுல முதல்ல மாடை அவுத்து விட்டீங்க.
கண்டிப்பாக
அதுலேருந்து நீங்கள் வளர்ந்து வளர்ந்து வந்ததை பார்த்து எல்லாம் என்ன சொன்னாங்க?
அது இது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஆரம்பிக்க சொல்ல வந்து வீண் விமர்சனங்கள் அதெல்லாம் சந்தித்தோம்.
என்ன மாதிரி
வேலை இல்லாத பண்ணுறானுங்களா இவனுங்க, இவனுங்க Scene போடுறதுக்கு பண்ணுறானுங்கடா இவனுங்க, பசங்களை எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க. முதல் மாடு இந்த இந்த மாடு வாங்கி வளர்க்க சொல்ல சும்மா ரோட்டில் இந்த இது பயிற்சிகள் அந்த மாதிரி எல்லாம் முதல் முதல்ல பண்ண ஆரம்பித்தோம். அப்போல்லாம் பண்ண ஆரம்பிக்க சொல்லலாம் இவனுக்கு வேலை இல்லை ஒன்றும் இல்லை, ஏதோ மாடு வாங்கினானுங்க வளர்த்தானுங்க சும்மா Scene போடுறானு ஊரில், இவனுங்களாம் கொட்டூரை தாண்ட மாட்டானுங்க அப்படின்னாங்க. இது அப்புறம் சென்னை தாண்டானுங்களா பாருன்னாங்க. அப்புறம் இவனுங்களாம் எங்கேருந்து மதுரைக்கு எடுத்துகிட்டு போக போகிறானுங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, இங்கே நம்ம ஊரில் பசங்களை வச்சுன்னு Scene போடுறானுங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் சொல்கிறத சொல்லுங்கள், நாங்கள் பண்ணுறதை பண்ணுறோன்ட்டு முதல் வாடி இருபத்தி ரெண்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு அவுத்தோம். ஒன்றும் தெரியாது, போனோம், நம்ம ஆளுங்க மூலிமா நட்புங்க அங்கே மூலிமா எடுத்தோம் பண்ணோம். அதுக்கு அடுத்தது இப்போ போயிட்டானுடா, ஏதோ பே பேச்சுக்கு சொல்கிறானுங்க பார்த்தா போயிட்டு அது அதே தான் சொன்னாங்க, ஏதோ போனாலும் இந்த ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டானுங்க, இதுக்கப்புறம்லாம் போக மாட்டானுங்க, அதெல்லாம் இது இப்போ ஏதோ நம்ம சொன்னதுக்கு ஒரு க இதுக்கோசம் போயிட்டு வந்துட்டானுங்க, அடுத்த வாட்டிலாம் போக மாட்டானுங்க.
ஃப்ளூக்கில் நடந்துருச்சுங்கிற மாதிரி. ஆ ஆ
நான் அடுத்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி மூணுக்கு வர சொல்ல இருபத்தி மூணில் முடிஞ்சு வந்துட்டோம். இருபத்தி நாலுக்கு பயணிக்கிறோம். இருபத்தி நாலுக்கு பயணிக்க சொல்ல ஒரு மாடு இருந்தது, ரெண்டு மாடு ஆக்கணுன்ற ஒரு ஏம் வந்து அப்பயே ரெண்டு மாடு வாங்கினோம். இந்த இவரை வாங்கினோம். இவரை வாங்கி நம்ம தயார் பண்ணி எடுத்துகிட்டு போனோம். நம்மளுக்கு ரிசல்ட் பெருசாக வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ரிசல்ட்டில் வந்து நம்ம வந்து இப்போ மதுரையில் இருக்கிறவங்க பத்தோடு பதினொன்று மாடை ஊற்றணும்னா சென்னையிலேருந்து போனால் ஒரு ரிசல்ட் இருக்கணும், அந்த மாதிரி மாடை ஊக்கணும், அந்த மாதிரி மாடு தேவைன்னு சொல்லி கொஞ்சம் தேடி வாங்கினோம். வாங்கி மாட்டை இது இவரை வாங்கினோம். வாங்கின ஃபஸ்ட்டு வாடி பெரிய வாடி, நாங்கள் அவுத்தது பெரிய வாடி. இருக்கிறதுலே வந்து பெரிய வாடின்னு கேட்டால் மதுரையில் அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம், இந்த மூணு தான்.
அவனியாபுரம்.
யாருக்கு சொன்னாலும் சரி, தெரியாதவங்ககிட்ட சொன்னால் கூட யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க, ஆ அலங்காநல்லூர்னா அப்போது அலங்காநல்லூர் பசங்க அது தம்பி அண்ணா அவுத்தா அலங்காநல்லூர். நம்மளை யார் யார் பேசுனாங்களோ அத்தனை பேர் இருக்கா, நம்ம வந்து அலங்காநல்லூரில் மாடை அவுத்து காட்டணும். நாங்கள் சரி வாங்க போடுவோம்னு பார்த்தா ரொம்ப கஷ்டம். போட்டோம், மாடு எஃபர்ட் போட்டோம். அதுக்கேற்ற மாதிரி மாடு நாய் எல்லாமே ட்ரைனிங் எல்லாமே பண்ணோம். பண்ணி அங்கே டோக்கன் பிரச்சனை பெரிய பிரச்சனை. இப்போ அது டோக்கன் வாங்குறது அது அந்த சப்ஜெக்ட் வர சொல்ல சொல்கிறேன் அதோட விளக்கம் என்னன்னு.
ஆ
டோக்கன் வாங்கிட்டோம், மாடு போயிட்டு சரியான ரிசல்ட்டு, நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரிசல்ட்டு. சென்னை பேர் ஓஹோன்னு ஆயிடுச்சாங்க.
என்ன பண்ணாங்க?
மாடு உள்ளே வர வரையும் செம சைலண்ட்டு. அப்படியே மாடு அப்படியே இப்போ வந்து எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஹார்ட் பீட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ப்ரெஷர் வெளியே வந்து துடிக்குது, ப்ரெஷர் ஏறுது.
அப்படியே வெளியே வந்து துடிச்சிக்கிட்டு இருந்துச்சு.
அப்படியே பக்கத்தில் தம்பி இருக்கான், தரணி இருக்கான். அவன் தரணிகிட்ட சொல்கிறான், தரணி மண்ணு மாதிரி வருது தரணி, என்ன பண்ண போதே தெரியல தரணி அப்படின்னா. ஆனால் எனக்கே அந்த பயம்தான் இருக்குது அப்படின்னா. வந்து உள்ளே வந்தது, வந்த ஒரு செகண்டு அந்த மூக்கயிறை கட் பண்ணாங்க. கட் பண்ண அடுத்த நிமிஷம் மாடு அப்படியே மான் மாதிரி துள்ளி ஒருத்தரோட கண்ணில் குத்தி தூக்கிட்டு ஒரே சிங்கிள் ஜம்ப்பு, குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு அடி ஜம்பில் மாடு வெளியே வந்து வெளியே வந்தோடனே அரங்கமே பயங்கர அந்த அந்த அதுதான் அது இப்போ சொல்லும் போது கூட இல்லைங்க, சொல்லவே இல்லை.
ஓ! அப்பா! ஐயோ! புல்லரிக்குதுங்க.
அந்த இது வந்து அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக மாடு சரியான ஜம்ப்பு, நல்ல ஜம்பில் வெளியே வந்தது. நல்ல ரெக்கார்டு, கோல்டு காயின், சைக்கிளு, அண்டா, அது இதுன்னு ப்ரைஸு அப்படியே அதான் சொல்லுவாங்க, கூவாங்க, கூடா கூடான்ற மாதிரி பயங்கரமாக கூவி தள்ளிட்டாங்க ப்ரைஸுங்களை. நல்ல ப்ரைஸு, நல்ல ரிசல்ட்டு. அப்படியே அங்கேருந்து ஃபோன் பண்ண உடனே இந்த மாதிரி மாடு இங்கே டிவியில் எல்லாம் பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னே இங்கே ரோடெல்லாம் சென்னைக்கு மதுரை சென்று வெற்றி களம் கண்ட மாடு பேர் போட்டு எங்கள் பேர்லாம் போட்டு ரோடெல்லாம் எழுதிட்டாங்க. அது ஒரு நல்ல ஒரு இதுவாக இருந்து அப்போது பேசினவங்க எல்லாருமே ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சந்தோஷமா இருந்தது. ஆ.
இது போகாது, இவங்க போக மாட்டாங்க அந்த மாதிரி சொன்னவங்க எல்லாருமே எங்களுக்கு ஃபோன், இப்போ டிவி முன்னாடி இருக்கும், எந்த எத்தனை மணிக்கு மாடு வெளியே வரும், எந்த டைமில் வரும், எப்படி வரும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு ஃபோன் பண்ணாங்க.
ம். எதிர்பார்ப்போட.
ஃபோன் பண்ணி பார்த்துட்டு இப்போ செம்ம ரிசல்ட் கொடுத்துச்சுப்பா மாடு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு இதில் பேசினவங்க வாயெல்லாம் வந்து ஒன்று ரெண்டாவது வாடியிலே வந்து எல்லாத்தையுமே இது பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் எல்லாருமே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இப்போ இவங்க இதுக்குன்னே பிறந்தவனுங்க போலக்குதுப்பா, இதை விட்டு போக மாட்டானுங்கப்பா, இந்த சென்னையில் ஒரு இதுவாக வச்சுருக்கானுங்க, இவனுங்க வந்து ஒன்றும் இல்லாத ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ஒரு டீம் ஆகி நல்லா பண்ணிகிட்ருக்கோம்னா அதுக்கு காரணம் வந்து நம்மளோட உழைப்பு, பசங்களோட உழைப்பு, எல்லாரோட உழைப்பு. பசங்க இல்லைன்னா நம்ம இல்லை.
ஆ.
அந்த வார்த்தையை வந்து மூச்சுக்கு முந்நூறு முந்நூறு தடவை கூட சொன்னால் கூட அது மிகையாகாது.
மறக்க முடியாதுல்ல.
ஏன்னா அவனுங்க இல்லைன்னா நான் இல்லை, நாங்கள் இல்லைன்றது இல்லை, நாங்கள் டீமே இல்லை.
கண்டிப்பா. இப்ப அ இப்ப வீட்ல வளர்க்குற மாடுனா பரவால்ல. அ எல்லாருமே எல்லாரோட ஒரு அட்டாச்மென்ட்டா இருக்கும். ஆனா இந்த jallikattu காளைக்கு மட்டும் அது வந்து ஒருத்தரோட மட்டும் ஏன் பழக விடுறீங்க? அதுக்கு என்ன காரணம் அது?
அதாவது jallikattu மாடு பொறுத்த வரையும் வந்து அந்த ஆக்ரோஷம் வந்து குறையக்கூடாது. இப்போ வந்து இப்போ ப நாலு பேர் கூட பழகி, இப்போ வீட்டில் இருக்கிற மாடு எல்லோரும் கூட பழகிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த மாடு வந்து களத்தில் வந்து விளையாடும், அந்த அளவுக்கு ஸ்பீடு இருக்கும், வெ விளையாடி தப்பிச்சு வந்துடும், எப்படியோ ஒன்று இதுவாகிடும். இந்த மாடுங்களை பொறுத்த வரையும் கொஞ்சம் விளையாட்டு மாடுன்னு இடத்துல ஒரே ஆள் கை பக்கத்தில் இருந்துன்னா அவங்களோட அந்த ஃபேஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் மாட்டுக்கு நல்லா புரியும், இவங்க தான் நம்ம ஓனர், இவங்களை தவிர வேறு யார் வந்தாலும் நம்ம வந்து பாயணும், அந்த மாதிரி அதுக்கு வந்து அந்த எண்ணங்கள் வர்றதுக்கோசமே தான் அது ஒரு ஆள் கைப்பழமாக. இப்போ கூட என்கிட்ட இருக்கிற மாடுங்களை வந்து பொதுவாகவே மாடுங்க வந்து எங்கள் டீம் மாடுன்னு தான் சொல்லுவோம். என்னோடய மாடு இந்த இந்த மாடுலாம் கிடையாது, எங்கள் டீம் சென்னை வீரா பாய்ஸ் மாடுன்னு தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாடுன்ற மாதிரி, இந்த மாட்டை பொறுத்த வரையும் இவங்க ஒரு ரெண்டு பேர் பார்ப்பாங்க, இந்த மாடு ஒரு ரெண்டு பேர் பார்ப்பாங்க, இன்னொரு அந்த இன்னொரு மாடு இருக்குது, அவர் இன்னொரு ரெண்டு பசங்க பார்ப்பாங்க. அவங்கள வரையுமே வச்சு பார்க்க சொல்கிறது எதுக்குன்னா, அந்த மாடு வந்து நம்ம தான் பண்ணுறோம், நம்ம மட்டும்தான் இருக்கோம், நம்ம ஓனர் இவர் தான், இவர்கிட்ட போனால் நம்ம இதுவாகிடணும், அந்த மாதிரி அந்த எண்ணங்கள் வரும். வெளியில் யாரை பார்த்தாலும் பாயணும், அந்த தாட்டுக்கோசம் தான், நெருங்க விடக்கூடாதுன்றதுக்கோசம் தான் இந்த இது.
பக்கத்திலேயே நெருங்க விடக்கூடாது. ஆ. ஓகே. இந்த ஏன்னா நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க. எல்லாரும் அ பேசினவங்களே வந்து எதிர்பார்ப்பு அவங்களுக்கே ஒரு எதிர்பார்ப்பு வந்துச்சு. நம்ம நம்ம பசங்க ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற. வேற எந்த விஷயம் வந்து நீங்க எதிர்பார்க்காம இந்த மாடுகள்னால உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு? நான் இத எதிர்பார்க்கவே இல்ல. ஆனா இந்த மாடுங்க எனக்கு குடுத்துருச்சு அப்படின்னா எத சொல்லுவீங்க?
இந்த நான் இந்த மாட்டை வச்சு நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்கல. ஆனால் இந்த மாட்டால் எங்களுக்கு கிடைச்ச பேர் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு இருந்தவங்க ஒரு புகழ் உச்சிக்கு போன மாதிரி ஆகிட்டோம்.
ஆ.
டப்பால்னு ஒரு இது ஒரு ஈவெண்ட் ஒன்று நடந்தது திடீர்னு. அதில் போனோடனே எங்களுக்கு சும்மா விசி இதுக்கோசம் கூப்பிட்டாங்க, ஷோக்கோசம் மாடு எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க. அங்கே போனோடனே அந்த ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் மாடு வச்சுக்கிறீங்களா, நீங்களா நீங்களா எங்கே இருக்கீங்கன்ட்டு திடீர்னு பார்த்தா ஒரு இன்ஸ்டால ஒரு பெரிய புகழ்ச்சி எங்களுக்கு இந்த மாட்டால் உருவாயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே ஃபாலோவர்ஸ் ஆகி நிறைய இது வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நம்மளை தெரியாத இடத்துல கூட தெரிய வந்துச்சு. இன்றைக்கி நம்ம இங்கே சென்னையில் இருக்கிறவங்களுக்கு எங்களை தெரியுதா இல்லையான்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் மாடு வச்சுக்கிறோன்னு தெரியுதா என்னான்ட்டு தெரியல. ஆனால் இங்கேருந்து திருச்சியை தாண்டிட்டோன்னா சென்னை வீரா பாய்ஸ் மாடு வருதுன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். நம்ம மாடு போகுதுனாலே ஒரு ஃபேன் பேஜ் இருக்குது. அதுவும் இவருக்கு இருக்கிற ஃபேன் பேஜ் வந்து ரொம்ப அதிகம் வீராக்கு.
வீராக்கா?
அங்கே போனோன்னே ஆனால் மரம் வரல மரம் வரல மரம் வரல, யாரை பார்த்தாலும் சென்னையிலேருந்து மதுரையிலேருந்து யாராவது பசங்க வந்தாங்கன்னா கூட இங்கே வந்தோடனே கேட்பாங்க ஃபோனில், அண்ணா மறையை பார்க்கணும், வீடு அட்ரஸ் கொஞ்சம் சொல்கிறீங்களா, நாங்கள் வந்து பார்த்துட்டு போகிறோம்.
ஆ. ஓ! அங்கேருந்து.
அங்கேருந்து இங்கே சென்னைக்கு ஏதோ ஒரு வேலையாக வராங்கன்னு நினச்சிங்களேன், நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணி பசங்க நம்பர் யார் நம்பர் ஐடியிலேருந்து எடுத்து போட்டு, ஆனால் இந்த மாதிரி மறையை பார்க்கணும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், வந்து எடுத்துகிட்டு போட்டோமா. அது வந்து எங்களோட வளர்ச்சி, புகழோட உச்சி அதெல்லாம். அந்த மாதிரி ஒரு ஒரு மாட்டில் ஒரு ஒரு டெவலப், ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டு தான். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க டிஸ்ட்ரிக்டில் மேக்ஸிமம் வந்து ஒரு இருபது டிஸ்ட்ரிக்டில் எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கிறாங்க.
ஓ!
இருபது டிஸ்ட்ரிக்ட்லையும் ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க, இருபது டிஸ்ட்ரிக்ட்லையும் எங்களை கூப்பிட்றாங்க.
கொரட்டூரை தாண்டி இவ்வளோ பெரிய வளர்ச்சி.
ஆமாம், இவ்வளோ பெரிய வளர்ச்சி, இது அசுர வளர்ச்சி தான். இது இது வந்து வெரி ஷார்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அசுர வளர்ச்சி. திருச்சி போனால் திண்டுக்கல்ல போனால் திண்டுக்கல்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ எங்களால் அட்டன் பண்ண முடியல, எங்களோட வேலையும் பார்க்க வேண்டியது இருக்குது. பசங்க எல்லாருமே வந்து எல்லாரோட ஒர்க்கும் இருக்குது, இண்டிவிஜுவல் ஒர்க் இருக்குது.
இண்டிவிஜுவல் ஒர்க்கும் இருக்கு.
எல்லாமே வந்து ஐடி ஸ்டாஃபு, ஐடியில் ஒர்க் பண்ணுறானுங்க, வெளியில் இண்டிவிஜுவல் பிஸ்னஸ் பண்ணுறானுங்க, வேறு ப்ரொஃபஷனல் அவங்கவுங்க அவங்களோட ஒர்க் ப்ரொஃபஷனலில் இருக்காங்க. அதில் இருக்க சொல்ல நம்ம வந்து அவங்கள டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து இதில் இருக்க முடியாது.
ஆமா.
ஆனால் அதுக்கு இதுக்கு பண்ணணும்னால நாங்கள் தனியாக ஒரு ஃபண்ட்ஸ் ரெடி பண்ணணும்ல, அதுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணணும்ல, அந்த இதுவில் தான் போயிட்டுருக்கு.
கண்டிப்பா.
அதனால் ஆல் ஓவர் டிஸ்ட்ரிக்டில், அதாவது மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டிஸ்ட்ரிக்டில் தஞ்சாவூர், திருவண்ணாமலை, இது இந்த பக்கம் தேனி, திண்டுக்கல் எல்லாத்துலேயும் மதுரையை தவிர்த்து ஆல் ஓவர் எல்லா இடத்துலையும் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க ஆகிட்டாங்க. இந்த மாட்டால் ஃப்ரெண்ட்ஸுங்க ஆகிட்டாங்க, கூப்பிட்றாங்க எங்களை. நீங்கள் இந்த இப்போ இப்போ இந்த இருபத்தி நாலுக்கு முடிஞ்சிச்சு, இருபத்தஞ்சில் ஸ்டார்டிங்லேருந்து வே வேடிக்கை ஆரம்பிக்குது. எல்லாமே எங்கள் டிஸ்ட்ரிக் வாங்க, மதுரைக்கு வாங்க, மதுரை முடிஞ்சிட்டு நேராக போயிடாதீங்க, திண்டுக்கல் வாடிக்கு வந்துட்டு போயிடுங்க. புதுக்கோட்டை புதுக்கோட்டையில் அவர் அறிமுகமே கிடையாது எங்களுக்கு. அவர் சொல்கிறார், நீங்கள் புதுக்கோட்டை வாடிக்கு வரணும், வந்து சென்னை மாடு அவுத்துட்டு போகணும், உங்களுக்கு நான் டோக்கன் வந்து ஃப்ரண்ட்லேயே வாங்கி தரேன் அப்படின்னு கூப்பிட்றாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு வளர்ந்துட்டோம்.
இது எப்படி மாறி இருக்கு? ஏன்னா ஆரம்பத்துல ஒரு டோக்கன் போட்டு டோக்கன் டோக்கன் கிடைக்கிறதெல்லாம் கூட பிரச்சனைன்னு சொன்னீங்க.
ஆமாம்
இப்ப ஒருத்தர் கூப்பிட்டு உங்களுக்கு டோக்கன் போட வைக்கிறார்ல.
ஆமாம், அதுதான் எங்களோட, அதாவது எங்கள் மாடு மேலே இருக்கிற மாடு விளையாடுற விதம், எங்கள் மேலே இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு, மா இவங்க மாடு வந்தால் நல்லா விளையாடும்.
ம்.
அதாவது மாடு வச்சுக்கிறவங்க மாடு எல்லாருமே விளையாடும்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க அவங்களோட எஃபர்ட் போட்டு எடு தயார் பண்ணுறாங்க. நாங்களும் எங்கள் எஃபர்ட் போட்டு தயார் பண்ணுறோம். அதில் எங்கள் மாடு பண்ணுற பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான். இப்போ நாங்கள் இது இந்த மாடை எடுத்துகிட்டு போகிறோன்னா இந்த மாடு விளையாடுற விதத்தை வச்சு தான் எங்களை கூப்பிட்றாங்க. ஆ இவர் மாடு வந்தால் விளையாடும், அங்கே வந்துச்சுன்னா அது பேர் கிடைக்கும்.
ஓகே.
அவங்களுக்கும் ஒரு இது. சென்னை மாடு வந்து சென்னை, அதாவது இப்போ வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா நேமு சென்னையிலேருந்து வந்து மாடு ஆகுற அளவுக்கு சென்னையிலேயே ஆளுங்க இருக்காங்களா? புரியுதுங்களா? சென்னையிலேயே ஆள் இருக்காங்க. அப்போ சென்னையில் வந்து அந்த பாரம்பரியம் அழியாமல் வளர்க்குறாங்க. அப்போ நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வைக்கிறாங்க. ஓ இவங்களாம் வந்து இந்த பாரம்பரியத்தை காப்பாற்றுறாங்க, இதுக்கோசம் இவங்க இது பண்ணுறாங்கன்றதுக்கும் நம்மளை கொஞ்சம் ஆர்வமாக கூப்பிட்றாங்க. அதுக்கோசம் நம்மளுக்கு இன்வைட் பண்ண சொல்ல எங்களால் மறுக்க முடியல. அதே நேரத்தில் வந்து எங்களோட வேலை சூழ்நிலையும் பளுக்களையும் பார்த்து போயிட்டு
இது பண்ணிருக்கீங்க. ஓகே. இப்போ இவங்க நின்று விளையாண்ட வாடியில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வாடி இன்னும் ஒரு விஷயம் ஏற்கனவே சொன்னீங்க, புல்லரிக்கிற மாதிரி இவன் நின்று விளையாண்டது மர.
இவன் நின்று விளையாடினது வந்து இவன் வந்து இங்கே லோக்கல் கடையில் ஒரு கடையில் அவுத்தோம்.
ஆ.
அதில் தான் வந்து நல்லா விளையாடலாம். நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு விளையாடி வந்தோம். அது என்ன சொல்கிறதுனா வாடியில் நின்று ஒரு பிரேக் பண்ணி ஒரு ஷேக் பண்ணான்.
ம்.
அப்படியே ஒரு அந்த ஆப்போசிட்டில் இருக்கவங்களாம் அப்படியே ஒரு ஒரு ஸ்டென் ஆகிட்டாங்க. அப்படியே அது நின்று அந்த நாங்கள் ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி எடுத்துகிட்டு போவோம்.
ஆ.
பண்ணி எடுத்துகிட்டு போக சொல்ல இந்த தம்பிங்க என்ன பண்ணாங்க, ஃபுல்லாக திமிழில் அந்த திருநீரை ஃபுல்லாக கொட்டிட்டாங்க. ஃபுல்லாக முதுகு ஃபுல்லாக அந்த திருநீரை கொட்டிட்டு மாடை கட் பண்ண சொல்ல மாடு கட் பண்ண உடனே வெளியே வரல, நின்று அந்த உடம்பு ஒரு ஷேக் பண்ணாம பாருங்க.
ஆ. நின்று உடம்பு
அந்த ஷேக் பண்ண உடனே அந்த அது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட்.
அனுபவம் ஆயிடுச்சு.
அது பயங்கரமாக வந்தான் அந்த இதில்.
ஓகே.
அந்த இது வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி.
நீங்க பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சீங்க, சென்னையில ஒரு jallikattu மாடு வளர்க்கணும் அப்படின்னு. இப்போ எந்த அளவுக்கு இது சென்னையை பொறுத்த வரைக்கும் விரிவடைஞ்சிருக்கு, பரவி இருக்கு?
சென்னையில் நிறைய விரிவடைஞ்சிருக்குங்க. சென்னையில் நம்ம நம்ம ரெடில்ஸில் நம்ம நண்பர் இருக்கார் வினோத்னு சொல்லிட்டு, அவரும் வச்சிட்ருக்காரு.
ம்.
அவரும் மூணு மாடு நாலு மாடு வச்சிட்ருக்காரு.
ம்.
அதே மாதிரி இன்னொருத்தர் நம்ம பெருங்குளத்தூரில் இருக்காங்க, அவங்களும் நிறைய மாடு வச்சுருக்காங்க.
ம்.
அவங்களும் வந்து நம்ம கூடயே நம்ம ஜேர்னி ஆரம்பிக்க சொல்லவே தான் அவங்களும் ஆரம்பித்தாங்க.
ஓகே.
நம்மளுக்கு இது பண்ண சொல்ல நம்ம வந்து நம்மளுக்கே அவங்க அறிமுகம் கிடையாது. அப்போது நம்ம ஆரம்பிக்க சொல்ல நம்ம ஆரம்பித்தோன்ற மாதிரி, அவங்க ஆரம்பிக்க சொல்ல அவங்க ஆரம்பித்தாங்கன்ற மாதிரி அவரும் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களும் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுதும் ஒரு நாலு மாடு அஞ்சு மாடு மேலே வச்சுருக்காங்க. திருவள்ளூர்லேயும் நம்ம திருவள்ளூர் பக்கத்துலேயே அங்கேயும் மாடுங்க நிறைய வந்துடுச்சு.
இப்போ கமிட்டியெல்லாம் வந்துருச்சா சென்னைக்கு?
ஆ சென்னைக்கு கமிட்டியே வந்துடுச்சு. சென்னைக்கு கமிட்டியே வந்துடுச்சு.
ஆ.
சென்னை கமிட்டி ஃபுல்லாகவே போட்டாங்க. சென்னைக்கெல்லாம் எல்லாமே இப்போ jallikattu பேரவை, இளைஞர் பேரவைன்னு ஒன்று ஆரம்பிச்சு அது இருக்குது மதுரையில் ரொம்ப ஃபேமஸ்.
ஆ.
ஜிஆர் கார்த்தின்னு இன்ஸ்டாவில் யூடியூப்பில் எல்லாமே பார்த்தாலே தெரியும், ஜிஆர் கார்த்தி ராமமூர்த்தின்னு சொல்லிட்டு.
ஆமா, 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 ஆமா.
அவர் ஆரம்பித்த பேரவை வந்து இன்றைக்கி சென்னையிலேயே எங்களுக்கு போஸ்டிங் போட்டாங்க. இப்போ இந்த சென்னை மாவட்ட தலைவராகவே போட்டிருக்காங்க, என்னையே போட்டிருக்காங்க.
யார? ஓ, நீங்களா?
ஆமாம், சென்னை மாவட்ட வடமாட்ட தலைவராகவே என்னை போட்டிருக்காங்க.
சூப்பர். ஆ. ஆ.
தம்பியை வந்து மாவட்ட செயலாளராக போட்டிருக்காங்க. அது மாதிரி எல்லாருமே இங்கே சென்னையே இது பேரவையில் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. இப்போ jallikattu வளர்க்கணும் இன்னும் இது இது வந்து இப்போத்தி ஒரு இது என்னென்னா எங்களோட டார்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படியாவது சென்னையில் ஒரு வேடிக்கை நடத்தணும்.
ஓ!
அது வந்து எங்கள் பேரவை சார்பாகவும் எங்களோட சென்னை வீராபாய் சார்பாகவும் ஒரு இதுவாக கோரிக்கையாக வச்சு பேரவையில் தீர்மானம் சொல்லியிருக்காங்க. நாங்கள் இப்போது அண்ணன் விளையாட்டுத்துறை அமைச்சரை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த விஷயத்துக்காக.
இந்த விஷயத்துக்கோசம் சென்னையில் இருக்குது, சென்னையில் நாங்களும் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிவிட்டு அந்த மூலிமா அவர் பார்க்கறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கிடச்சதுன்னா எங்கள் பேரவைத் தலைவர் நாங்கள் எல்லாம் சேர்ந்து பார்த்துட்டு அவர்கிட்ட கோரிக்கை கோரிக்கையை கொண்டு போகணும்.
கொண்டு போலான்னு.
கொண்டு போயிட்டு கண்டிப்பாக இருபத்தஞ்சில் ஏதாவது ஒரு வேடிக்கை வந்து பண்ணணுன்ற ஒரு ஆசையில் இருக்கு.
ஓகே. இப்ப அ இந்த மா அ எல்லாரும் சொல்றாங்கல்ல, இப்ப மா மாடு வாங்கியாச்சு. அத வ வளர்க்கறதுக்கு சென்னையிலயும் ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்றீங்க. அந்த இன்வெஸ்ட்மென்ட் அப்படிங்கிற விஷயம் வந்து ஏன்னா அ ஒரு ஒரு விஷயத்த பேஷனா எடுத்து செய்றோம்னா, அதுல எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக.
அது எதிர்பார்க்காம நமக்கு ஒரு விஷயம் குடுக்கும்ல.
ஆமாம்,
இப்ப ஒ ஒருத்தவங்க jallikattu மாடு வளர்க்கணும்னு நெனைக்கிறாங்க. ஒ எதிர்பார்த்து வளர்த்தா என்ன ஆகும்?
எதிர்பார்த்தா வளர்க்க முடியாது, வளர்க்கவே முடியாது.
வளர்க்க முடியாது.
எதிர்பார்த்து எந்த மாட்டை பொறுத்த வரையும், jallikattu மாட்டை பொறுத்த வரையும், இதால் நம்மளுக்கு இது ஒரு எதிர்பார்ப்பு கிடைக்கும்னு மாடு வளர்த்தா நிச்சயமாக வளர்க்கவே முடியாது, முடியவே முடியாது.
ஒரு பிசினஸ் மாரி நெனைக்கவே கூடாது.
இது இது பண்ணுறது வந்து பிஸ்னஸ்ன்னு நினச்சா இந்த ஃபீல்டுக்குள்ளே வரவே முடியாது.
ம்.
ஏதோ ஒரு நாலு கறவை மாடு வாங்குகிறோம், பால் கறக்கிறோம், விற்கிறோம், பால் ஊற்றுறோம், அதில் சம்பாதிக்கிறோம். இல்லை ஒரு க காளை மாடு வாங்குகிறோம், மேட்டிங்கு விடுறோம், அதில் சம்பாதிக்கணும், அது அது பிஸ்னஸாக பண்ணலாம். ஆனால் jallikattu மாடு வாங்கி வளர்த்து அதில் ஒரு இதுவும் சம்பாதிக்கணும்னா நிச்சயமாக இந்த jallikattuல jallikattu மாட்டில் அதை பண்ணவே முடியாது.
ஓகே. அ எவ்வளோ செலவாகுதுண்ணே? ஒரு ஒ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வெளிப்படையா சொல்
வெளிப்படையான இது வந்து நம்ம சிட்டியில் பார்த்தீங்கன்னா செலவு வந்து அதிகம்தான்.
ஆ.
செலவு வந்து ரொம்ப அதிகமான செலவு தான்.
ஆகும்.
அதோட தேவைகள் அது உள்ளே போக போக தான் எங்களுக்கு தெரியுது. அது அதோட நார்மலாக வைக்கிற தீனிக்கும் jallikattu டைமில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், லாஸ்ட் டைமுக்கும் இந்த டைமுக்கும் டிஃப்ரென்ஸ். மாடுங்களா எல்லாம் பல்க் ஆகிட்டாங்க.
ஆமா, எல்லாம் பல்க் ஆயிட்டாங்க. ஆ.
அந்த மாதிரி அதோட இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பண்ணுற செலவு வந்து அதிகம்.
ஓகே.
அதுவும் நாங்கள் பண்ணுறது வந்து கொஞ்சம் மீறி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
உங்க சக்திக்கு மீறி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஏன்னா எங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப இதுவாக எடுத்துகிட்டு போகணும், இதுக்கு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும். நம்மளை பார்த்து இப்போ இன்றைக்கி நாலு மாடாக வந்து நாளைக்கு நானூறு மாடு ஆகணும் சென்னையில். சென்னையிலே ஒரு வேடிக்கை நடத்தணும்னா அங்கே ஒரு பசங்க இருக்கணும். இந்த பாரம்பரிய கலை அழியக்கூடாதுன்றதுக்கோசம் நம்மளை பார்த்து வரணுன்றதுக்கோசமே நம்ம இவ்வளவும் பண்ணுறோம்.
ஓகே.
இப்போ இந்த மாடுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப அதிகமான எக்ஸ்பென்சிவ்ஸ் தான் பண்ணுறோம். ஏன்னா கிடைக்கல, நம்மக்கிட்ட கிடைக்கல, கிடைக்காத இப்போ வந்து சவுத்துலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கான தீவனங்கள் வந்து பில்லுலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். அது இங்கெல்லாம் நான் காசு கொடுத்து தான் வாங்குறோமே.
ம், ம்.
மாதவரம் அந்த மாதிரி டிப்போவில் இது ஃபார்மில் போயிட்டு ஒரு கிலோவுக்கு மூணு ரூபா நாலு ரூபான்னு சொல்லி பில்லு இந்த வைக்கோல் எல்லாமே பைசா கொடுத்து தான் வாங்குகிறோம். வாங்கி தான் செலவு பண்ணுறோம். செலவு பண்ணதுனால தான் இந்த இந்த பூஸ்டில் இருக்காங்க.
இந்த குரோத்து.
ஆமாம், இவ்வளோ க்ரோத்து, இவ்வளோ மாடு பார்க்க சொல்லி இவ்வளோ ஜென்டிக்காக இருக்குது. நான் அது இந்த இதோட ரிசல்ட்டு தான் நம்மளுக்கு அங்கே கிடைக்கிறது, களத்தில் கிடைக்கிறது.
களத்துல.
நம்ம எந்த அளவுக்கு நம்ம இதுங்களை வந்து தயார் செய்கிறோமோ அந்த அளவுக்கு ரிசல்ட்டு தான் நம்ம அங்கே எதிர்பார்க்க முடியும். நம்ம ஒன்றுமே இல்லாமல் சோங்க மாதிரி எடுத்துன்னு போயிட்டோன்னு வச்சுங்களேன், அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிற பிரச்சனைகள் நிறைய. இங்கே இப்போ நம்ம இங்கேருந்து சும்மா பா ஒரு வாக்கிங் போனாலே பிரச்சனை தான். அவுக்க முடியல எங்களால் மாடுங்களை அவுக்க முடியல. ஏர்லி மார்னிங் அவுக்குறோன்னா ஒரு ஆறு பேர் ஏழு பேர் சேர்ந்து இல்லாமல் அவுக்க முடியல. அங்கெல்லாம் சும்மா பார்த்தீங்கன்னா ரோட்லேயே பிடிச்சின்னு போயினே இருப்பாங்க.
ஆமா.
அங்கே யாரும் டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாட்டாங்க. இது மாடு பிடிக்கிறாங்க, மாடு மதுரை ட்ரைனிங் கோசம் போகிற, இங்கே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
அதுக்கு ட்ரைனிங்காக போயிட்டு இருக்கு. ஓகே. இப்போ இவ இவங்கக்குள்ள இல்ல கோஆர்டினேஷன் எப்படி இருக்கும்? ஏன்னா களத்துக்கு போறது போ ஏன்னா ஒண்ணா தான் கூட்டு போவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. அப்படிங்கும்போது இவங்கக்குள்ள உள்ள அந்த ஒற்றுமையா இருக்கட்டும், மத்த விஷயங்களா இருக்கட்டும்.
அதான் சொல்கிறேனே, ஒருத்தரோட ஒருத்தர் வந்து இப்போ இவனை இங்கேருந்து அவுத்து அவங்க தனியாக பிடிச்சிட்டோன்னா இவன் தனியாக நிற்க மாட்டான், சுற்றுவான், அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிருவான்.
ம்.
அவனை விட்டுட்டு இவனை அவுத்து எடுத்துனா இவன் சுற்ற ஆரம்பிச்சிருவான். ஆனால் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் கட்டினா அடிச்சுப்பானுங்க.
அடிச்சுப்பானுங்க.
அதாவது அதாவது பங்காளி சண்டை மாதிரி.
ஓகே.
அது அண்ணன் தம்பிக்குள்ளே இந்த பங்காளி சண்டை உள்ளுக்குள்ளே பாசம் இருக்கும். ஆனால் வெளியே போகிற சொல்ல அவனா இவனா ஒன்றா இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுனே இருப்பாங்க வீட்டில். ஒரு டிவி பார்க்கறதாகட்டும், ஒரு இது பண்ணுறதாகட்டும், அது மாதிரி வெளியில் விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க.
வெளியில விட்டு குடுத்துக்க மாட்டாங்க.
அது மாதிரி ஒருத்தர் போட்டு ஒருத்தர் போக சொல்ல அந்த இது இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி எடுத்துன்னு சொல்ல ஆ நீ நான் நான் பார்த்துக்கலான்ற ஒரு இது வந்துடுவாங்க.